Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Rajbabu. Vijay sorry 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 Panaiyur பாப்பா மருத்துவமனையில் அனுமதி, இதுதான் தலைப்பு. எந்த மருத்துவமனையில் பனையூர் பாப்பா வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் அனுமதிக்கப்பட போகிறார், அனுமதிக்கப்படுகிறார், பட இருக்கிறார் என்பதை இந்த காணொலியை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அது குறித்து இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் எல்லோருக்கும் வழக்கம் போல ஞாபகப்படுத்திடுவாங்க, சப்ஸ்கிரைப். நண்பர்கள் இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. இது பாரதியார் சொன்னது. இது பழசு, போன வாரம். இப்ப அப்கிரேடு இந்த வாரம். பவள விழா பாப்பா, என்ன புதுசு, எல்லாமே புதுசு. பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டலாகாது பாப்பா. நீ நல்லவர் போல் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்கிறது பாப்பா. யாரு? தளபதியார். அப்கிரேட் வருஷன் சொன்னோம் இல்லைங்களா, இது இந்த வாரம் பவள விழா பாப்பால தொடங்கி நாடே சிரிக்கிறது பாப்பால முடிக்கிறது. சரி, எதுக்காக பாரதியாரோட அப்கிரேட் வெர்ஷன் தளபதியார் எழுதுற அந்த பாட்டு? அட்டை. யாரை பார்த்து அட்டைன்னு சொல்றீங்க? எங்களை பார்த்தா சொல்றீங்க? யார் யாரை பார்த்து சொன்னது? பா அட்டைன்னு சொன்னது உண்மைதான். ஆனா பாருங்க, அந்த இடத்தில் யாருடைய பெயரையும் குறிப்பிடவில்லை. துணை முதல்வரான உதயநிதி அவர்கள், அவர் பேசுனது இதுதான்.
இன்னைக்கு அரசியல சில பேர் பேஸ்மெண்டே இல்லாம உள்ள வர முயற்சிக்கிறாங்க. எக்ஸிபிஷன் போவோம், பார்த்திருப்பீங்க, கண்காட்சி வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். அங்க போய் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு தாஜ்மஹால் மாதிரியே ஒரு செட்டு போட்டிருப்பாங்க, ஈஃபிள் டவர் மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க. உடனே பெரிய கூட்டம் கூடும். நம்ம ஊருக்கு தாஜ்மஹால் வந்துருச்சுப்பா, நம்ம போய் ஒரு செல்ஃபி எடுத்துப்போம்பா அப்படின்னு இளைஞர்கள் போய் நிச்சயம் போட்டோ எடுக்கத்தான் செய்வாங்க. அவ்வளவு ஆர்வம். தாஜ்மஹால போட்டோல பார்த்திருக்கோம், நம்ம ஊருக்கே வந்துருச்சுப்பா தாஜ்மஹால். ஈஃபிள் டவருக்கு பார்க்க உண்மையா ஈஃபிள் டவர் பார்க்கணும்னா பாரிஸுக்கு போகணும். நம்ம ஊருக்கே வந்துருச்சுப்பா ஈஃபிள் டவர். இது தெரியாம பெரிய கூட்டம் கூடத்தான் செய்யும். அதெல்லாம் வெறும் அட்டை, அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது. சும்மா தட்டுனா போதும், ஒரு சின்ன ஒரு சின்ன காத்தடிச்சா போதும். அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்வது, திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தியாகத்தாலும் போராட்டத்தினாலும் உருவான இயக்கம்.
எமர்ஜென்சியை பார்த்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். எமர்ஜென்சியை பார்த்த தலைவர் எங்களுடைய கழக தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள்.
இவ்வளவுதான், இதுதான் பேசினாரு. அது கூட எங்க பேசினாரு? திராவிட முன்னேற்ற கழகத்தின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற அறிவு திருவிழா. அந்த அறிவு திருவிழாவில் கலந்து கொண்டு நிறைய பேச்சாளர்கள் எக்கச்சக்கமான தலைப்புகளில் பேசப்பட்டது. அதுல ஒண்ணுதான் பாருங்க, ஒரு நிமிஷம் பெயரை கூட குறிப்பிடாமல் அட்டை தாஜ்மஹால் அட்டை ஈஃபில் டவரை குறித்து பேசப்பட்டது. எது அட்டை தாஜ்மஹால் அட்டை ஈஃபில் டவர் முன்னாடி போட்டோ எடுக்கிற விஷயத்தை குறித்து பேசிட்டீங்களா? நீங்க அட்டைன்னு சொன்னது யாரை குறிப்பிட்டு பேசுனீங்க எங்களுக்கு தெரியாதா? இது கூட தெரியாத முட்டாள்களா நாங்க? என்னை குறித்து தான் பேசினார். யாருங்க? விஜய், வாரிசு நடிகர் பனையூர் பாப்பா என்னை குறித்து தான் பேசியதாக எடுத்துக்கொண்டு வழக்கம் போல பாருங்க, பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா அறிக்கை நீளமா கொடுக்குறாரு பாருங்க.
என்னடா அனுமார் வால் மாதிரி போய்கிட்டு இருக்கு? வாசலுக்கு வெளியிலயும் போகுது. அப்ப அந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டு வரைக்கும் போட்டிருக்கானா?
அவர் எழுதிய அந்த நீண்ட அறிக்கையை மொத்தமா படிச்சு சொன்ன நண்பர்களுக்கு பொறுமை இழந்து போய் போர் அடிச்சு போய் காணொலியை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. அதனால நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது பொறுமை இருந்தா அதை பொறுமையா நிதானமா நிறுத்தி படிச்சு பாருங்க. அதுல இருந்து சில வரிகளை மட்டும் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், பாரதியார் எழுதிய பாட்டோட அப்கிரேடு பவள விழா பாப்பா. தப்பு கிடையாது, பவள விழா பாப்பான்னு குறிப்பிட்டு எழுதுறது தப்பு கிடையாது. இந்த சுய புராணம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தன்னைத்தானே பில்டப் பண்ணி எந்த அளவுக்கு நம்ம இமயமலையை காட்டிலும் மிக உயரமானவர் என்கின்ற எண்ணம் விஜயோட ஆழ் மனசுல, சாரி பனையூர் பாப்பா மனசுக்குள்ள ஆழ பதிஞ்சிருந்தா இவ்வளவு சுயபுராண அறிக்கையை கொடுத்துருப்பாருங்க. சரி, தற்பெருமை பேசி சுயபுராணம் பாடுறது தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த வடிவேல் டைலாக்ல முன்னாடி வந்து நிக்குது, நான் பேச வேண்டிய வசனத்தெல்லாம் அவன் பேசுறானேன்னு சொல்ற மாதிரி இவர்களை பார்த்து அடுத்தவங்க சொல்ல வேண்டிய வசனத்தெல்லாம் இவங்க அடுத்தவங்களை பார்த்து சொல்றதுதான் சிரிப்பு சிரிப்பாகுது. அதுல ஆரம்பத்திலேயே இதை இடின்னு சொன்னா சட்டி கூட நம்பாதுன்ற ஒரு வகையில அவதூறு பேசுவதையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு அவதூறு பேசுவது ஒன்றையே பாருங்க தொழிலாக கொண்டு இயங்குற கட்சி தானா பாருங்க திமுக கட்சி. இந்த இடத்துலதான் வடிவேலு சொல்ற டைலாக், அப்பாவி நான் பேச வேண்டிய வசனத்தெல்லாம் அவன் பேசிட்டு போறானேன்னு சொல்ற மாதிரி அவதூறு டிவிகே என்கின்ற கட்சியை தொடங்கிய அந்த நொடி முதல் கொடுக்கப்பட்ட அறிக்கையில இருந்து கடைசியாக இப்ப வெளியிட்ட நீல அறிக்கை வரைக்கும் அவதூறு மட்டுமே அவதூறு மட்டுமே செய்வதை பிழைப்பாக கொண்டு கட்டமைக்கப்பட்ட கட்சி தான் பாருங்க இந்த பனையூர் பாப்பா விஜயோட கட்சி. அதுவும் குறிப்பா குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த நாக்குளறுவது உம் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பகல் கனவாக்க போகும் ஒரு பக்கா மாஸ் கட்சி பக்கா மாஸ் கட்சி வந்திருப்பதைக் கண்டு நாள்தோறும் நாக்குழறி உளறும் அவர்களுக்கு நாம் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா?
பவள விழா பாப்பாவுக்கு வராது, வந்துட்டு போங்க, அதுவும் தப்பு கிடையாது. ஒருவேளை இந்த அறிக்கை எழுதும் போது நல்லா பெரிய சைஸ் பெல்ஜியம் கண்ணாடிக்கு முன்னாடி எழுதிட்டாங்களோ? ஏன்னா அந்த நாக்கு ஒரு இடத்துல நிக்காம உருண்டு பிறண்டு அங்கங்க எங்கெங்கயோ போயிட்டு டிராவல் ஆகிற அந்த நாக்கை குறித்து விஜய் பனையூர் பாப்பாவை கிண்டல் பண்றதுக்காக வேணும் எழுதுறாரோ தோணுது விஜயோட அட்மின். ஏன் தெரியுங்களா? அங்க ஒருத்தருக்கு குழறுது பாருங்க நாக்கு.
சென்னை மாகாணத்தோட முதலமைச்சரா மாபெரும் மனிதர், அவருக்காக ஒரு மணிமண்டபம், தானிய சேமிப்பு கிடங்குகள், இவை உலர் களங்களுடன் கூடிய கொள்முதல் நிலையங்களுடன் முட்டை சேமிப்பு கிடங்குகள் அமைக்கணும்.
சொன்னமா சொன்னா கேட்டா தானே, ஏன்பா கண்ணாடிக்கு முன்னாடி நின்று இதை போல அறிக்கையெல்லாம் கொடுத்து அசிங்கப்பட்டு நிக்கிறீங்கன்னு யாருங்க சொன்னா கேட்கறாங்க? நாக்கு குழறுவதை குறித்து நீங்க பேசாதீங்கப்பா, உங்க நாக்கு தான் குழறுதுன்னு உங்க அட்மின் உங்களை குத்தி காட்டுறாருப்பான்னு சொன்னா கேட்டா தானே.
தேவையான தீர்வுகளை யோசிச்சு உறுதியா எங்க தேர்தல் அறிக்கையில செல்வோம் சொல்வோம். சாரி, இந்த சத்தான உணவு முட்டை கொடுக்கிற ஊர் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்ச்சி ஊற்ற மட்டும் உணர்ச்சி ஊற்ற மண்ணும் கூட. நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மேகனூர்ல பிறந்த மேகனூர்ல பிறந்த நாமக்கல் கவிஞர் திரு ராமலிங்கம் பிள்ளைதான் அவர்கள் தான்.
அடுத்தவங்களை பவள விழா பாப்பான்னு கிண்டல் பண்றதுக்கு முன்னாடி யாரு பாப்பாங்க? எந்த பாப்பா அம்பேத்கர் அவர்களை குறித்து முதல் மாநாட்டிலே பேசுனது?
இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர். சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர்.
எந்த பாப்பா சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல இவரை மாட்டிவிட வேண்டும் என்பதற்காக மண்ணரிப்புன்ற வார்த்தையை மீனரிப்புன்னு மாத்தந்து கூட தெரியாம அப்படியே மகப் பண்ணி படிச்ச பாப்பா?
இங்க இருக்கிற மண் வளத்தை பாதிக்கிற இறால் பண்ணைகளை முறைப்படுத்தணும். கடலோர கிராமங்களை மீன் அரிப்புல மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்கிற அலையாத்தி காடுகளை அழிக்கிறத பத்தி தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வழி பண்ண வேண்டிய அரசாங்கத்துக்கு.
அது எப்படி பவள விழா பாப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு அவதூறையே மூலதனமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் பாப்பா? அதை பாருங்க பாப்பா.
இந்த இடத்துல அந்த வீடெல்லாம் கட்டி முடிச்சு எல்லாரும் குடியேறும் போது அந்த இடத்துக்கு கலைஞர் நகர் அப்படின்ட்டு வைக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் பத்தாது, அந்த இடத்துல கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அவருடைய நூறாவது வயசுல இதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி அவரோட சேர்ந்து நானும் அந்த சிலையை ரசிக்கணும்னு ஆசைப்படுறேன். Thank you.
அப்பா பாப்பா பாப்பா பாப்பா, இது எந்த பாப்பா பாப்பா? பனையூர் பாப்பாப்பா, இது எந்த பாப்பாப்பா? எந்த பாப்பாப்பா பேசுனது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு, அதாவது கலைஞர் அவர்கள் காலத்திலிருந்தே, கலைஞர் அவர்கள் காலத்தில் இருந்தே அவதூறு செய்வது ஒன்றையே மூலதனமாக்கி கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் பாப்பான்னு அப்படின்னு சொல்லி அந்த பேசுற பாப்பா, இதே பாப்பா கலைஞர் அவர்களை குறித்து எந்த பாப்பா பேசுனது பாப்பா? அப்ப இதுல தெரியுது இல்லைங்களா? பனையூர் பாப்பா பண்ணையார் விஜயோட அரசியல் தமிழ்நாட்டுக்காக அரசியல் செய்ய வந்திருக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட அவருடைய அரசியல் ஒட்டுமொத்தமா தமிழ் மண்ணிற்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிராக இருக்கிறது என்று. அதே மாதிரி பாப்பா பவள விழா பாப்பா அப்படிங்களா? யார்ப்பா கரூர்ல சம்பவத்தை ஏற்படுத்தி விட்டு ஐயோ என்ன ஆகுமோ ஏதாகுமோ தெரியலையே நான் ஓடிறேன்ப்பா முதல்லன்னு முதலாள ஓடி போன பாப்பா எந்த பாப்பாப்பா?
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா. எங்க அம்மா எங்க அம்மா எங்க போறாங்களே? அம்மா எங்க வேணாம்.
நான் சிங்கம், நான் புலி, நான் கரடி, நான் வந்தேன்னா ஒட்டுமொத்தமான ஜூவே ஆடி போயிடும். மிருக காட்சி சாலை தான் ஜூன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த ஜூவே ஆடி போயிடும்னு சொல்லி கொண்டிருந்த அந்த சிங்கம் ஏன்பா பறந்து போச்சுப்பா? பாப்பா அடுத்தவங்களை பார்த்து பவள விழா பாப்பா. யார் பாப்பாங்க? இப்ப ரியல் பாப்பா எல்லாம் தூங்கும் போது ஆழ்ந்து தூங்கிட்டு இருப்பாங்க, நேரம் எல்லாம் தெரியாது. எப்ப எந்திரிப்பாங்கன்னு அந்த பாப்பாக்கு தான் தெரியும் எப்ப எந்திரிப்பாங்கன்னு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் எட்டே முக்கா மணிக்கு நாமக்கல்லுக்கு வருவேன்னு இந்த பாப்பா, பனையூர் பாப்பாவை தான் சொல்றோம், பனையூர் பாப்பா எட்டே முக்கா மணிக்கு நாமக்கல்லுக்கு வருவேன்னு அறிவிச்சாரு. எட்டே முக்கா மணிக்கு நாமக்கல்லுக்கு வரணும்னு சொன்னா இந்த பாப்பா எத்தனை மணிக்கு எந்திரிச்சிருக்கணும்? குறைந்தது ஒரு அஞ்சரைக்காவது அலாரம் வச்சு எந்திரிச்சிருக்கணும். ஆனா இந்த பாப்பா எப்ப எந்திரிச்சு எப்ப ஏர்போர்ட்டுக்கு வராரு? எட்டே முக்கா மணிக்கு நாமக்கல்ல இருக்க வேண்டிய அந்த நேரத்துல தான் பாருங்க எட்டே முக்கா மணிக்கு சென்னை ஏர்போர்ட்டுக்கு வராரு. அடுத்தவங்களை பார்த்து பாப்பான்னு சொல்றீங்களே பாப்பா, பவள விழா பாப்பா, அதுவும் பாருங்க அறிவு திருவிழா. அறிவு திருவிழாவா அவதூறு திருவிழாவா? அந்த இடத்துல சும்மா ஒரு நிமிஷம் தான் இந்த அட்டையை பத்தி பேசினாங்க. தாஜ்மஹால்ல செஞ்சு வச்ச அட்டையை பத்தி பேசுனது சொல்றோம். அந்த மாதிரி அட்டையை பத்தி பேசும்போது ஐயோ அந்த அட்டை என்னை குறிப்பிட்டு தான் சொல்றாரு, அது கூட எனக்கு தெரியாதா? என் கூட தான் நின்று செல்ஃபி எடுத்துக்கிறதுக்காக கூட்டம் கூட்டமா வராங்க. அந்த தாஜ்மஹால் அட்டையும் ஈஃபில் டவர் அட்டையும் என்னை குறிப்பிட்டு தான் சொல்றாருங்க, இது என்னங்க இதுன்னு அழுதுன்னு வராங்க இல்லைங்களா? அறிவு திருவிழான்னு சொல்லிட்டு அவதூறு திருவிழா என்னமோ இவரை பத்தி தான் ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் பேசியதை போல நம்மை குறிப்பிட்டு பேசுவதற்காகத்தான் அந்த அவதூறு திருவிழாவையே ஆரம்பிச்சாங்கன்ட்டு எழுதியிருக்காரு. அவர் தான் எழுதியிருக்காரு. அப்படி பேசுற இந்த பாப்பா, அடுத்தவங்களை பார்த்து சொல்ற இந்த பவள விழா பாப்பா, கரூருக்கு எப்போ டைம் வாங்கினீங்க? மூணு டு பத்து. இப்ப அனுமதி வாங்கிய மூணு டு பத்துன்னு சொல்லும் போது எதற்காக மூன்று மணி நேரத்திற்கு முன்பாகவே தளபதியார் தளபதியார் வருவார், மக்கள் சந்திப்பு நடைபெறும்னு ஆளை வச்சு சொல்ல வச்சீங்க பாப்பா?
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் பன்னெண்டு மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சரி, ஆளை வச்சு சொன்னீங்களே பாப்பா, சொன்ன டைமுக்கு போய் உங்களால சேர முடியாது இல்லைங்களா? பா, தெளிவா தூங்குறவங்க இல்ல, நாங்க கண்டிப்பா சொல்லியே தீருவோம். உண்மையை சொல்வதில் எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு பயம் எந்த தப்பும் கிடையாது. தெளிவா தூங்குறவங்க கண்டிப்பா அலாரம் சவுண்டு கேட்டோன்னே எந்திரிச்சிருவாங்க. தெளிவா தூங்குறப்போ. போதையில தூங்குனா, ஒருவேளை தெளிவா தூங்குற பட்சத்துல எட்டே முக்கால் மணிக்கு நாமக்கல்லுக்கு வருவோம்னு சொன்னோம்ப்பா, நம்ம தலைவன் எட்டே முக்கால் மணிக்கு வருவோம்னு சொன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போய் நிக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவு, தெளிவாக தூங்குற பட்சத்துல அந்த தெளிவுல தெளிவு இருந்திருக்கும். தெளிவு இல்ல, போதையில தூங்குற ஆழ்ந்த உறக்கம் எப்படி தெளிவா எந்திரிக்க முடியும்? அதனால தான் பாருங்க, போதை தெளிஞ்சு எட்டே முக்கால் மணிக்கு வர வேண்டிய நேரத்துக்கு எட்டே முக்கால் மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு வராரு. அப்ப குறித்த நேரத்துக்கு போய் சேரணுன்ற ஒரு தெளிவு கூட இல்லாத அளவுக்கு தெளிவில்லாம தூங்குற பாப்பா எந்த பாப்பான்னு சொல்லுங்க பாப்பா.
உங்க உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி, உங்க நம்ம டிவிக்கு மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா? சாரி, இப்போ ஆட்சி அமைக்கணுமான்னு கேட்டேன். Sorry sorry.
சரி, எட்டே முக்கால் மணி தெளிவில்லாத போதை பாப்பா, அந்த பாப்பா ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம். சரி, போதெல்லாம் தெளிஞ்சு நாமக்கல்லுக்கு வந்துட்டீங்க, வாய்க்கு வந்ததை உளறிட்டீங்க. உளறிட்டு அங்கிருந்து டிராவல் பண்ணி மூணு மணிக்கு டைம் வாங்கிட்டு, மூணு டு பத்து டைம் வாங்கிட்டு பன்னெண்டு மணிக்கு வருவதாக அறிவிச்ச அந்த இடத்துக்கு போய் சேரத்துக்கு எதற்காக இத்தனை மணி நேரங்கள் ஆச்சு பாப்பான்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா பாப்பா? ஏன்னா அடுத்தவங்களை பார்த்து இத்தனை ஆண்டு காலமாக, குறிப்பிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு அவதூறு ஒன்றையே மூலதனமாக கொண்டு இத்தனை ஆண்டு காலமாக கட்சியை ஓட்டி நிற்கிறீங்களேன்னு அடுத்தவங்களை பார்த்து சொல்றீங்களே, இந்த அவதூறு என்பதற்கு அர்த்தம் எழுதிட்டு அவதூறுன்னு பேர் எழுதிட்டு திரும்பி பார்த்தா கண்டிப்பா பாருங்க, இந்த பனையூர் பண்ணையார் விஜய் பேர் தான் வரும். இவர் கட்சி தொடங்கிய நாள் முதல் பேசுற அவதூறு பத்தாதுன்ட்டு இவர் பின்னாடி சுத்துறாங்க இல்லைங்களா அணில் கூட்டம். எதுங்க அணில் கூட்டம் சொல்லக்கூடாதா? அணில் கூட்டத்தை அணில் கூட்டம்னு சொல்லாம அறிவார்ந்த கூட்டம் நான் சொல்ல முடியும்? டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறவங்க யாருங்க? அறிவார்ந்தவர்களா? மரத்து மேல ஏறி மரக்கில உடைச்சி கீழே நிக்கிற குழந்தைங்க வயிற்றுல குத்தி சொறிவிட்டு அதுக்கு மேல ஏறி நடந்து ஓடுறவங்க அறிவார்ந்தவங்க செய்வாங்களா? அணில்கள் தான் செய்வாங்க. அதனால தான் பாருங்க அவங்கள அணில்கள் தற்கூரிகள்னு ஒட்டுமொத்தமாகவே சொல்வதற்கு காரணம். இந்த தற்கூரி கூட்டம் இருக்கு இல்லைங்களா, இந்த தற்கூரி கூட்டத்துக்கு இவர் பேசுற அவதூறு போதாதுன்னு அவதூறு பேசுறதே மூலதனமாக ட்ரைனிங் கொடுத்துருக்காருங்க.
இவ்வளவு தடைகள் வந்திருக்கு. இருபத்தி அஞ்சு நிமிஷம் தான் பேசணும். முன்னாடி அஞ்சு வண்டி பின்னாடி அஞ்சு வண்டி மட்டும் தான் போகணும். மத்த எல்லா கட்சிக்கும் இதை பண்ணல, இந்த கட்சிக்கு மட்டும் ஏன் பண்றாங்க? பயம். அங்கிள் அங்கிள் என்ன அங்கிள் பயமா இருக்குன்னு சொல்ல டிவிக்கு முதல்ல
கூத்தாடி கூத்தாடி நீங்க உன் புள்ளைய உட்கார வச்சுட்டு தானே வந்தா. அக்கா ஒரு வருஷத்துக்குள்ளே தூக்கி உட்கார வச்சிட்டல. நாங்க உட்கார வைக்கிறோம் எங்க தளபதியை.
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பா நினைக்கிறத கேட்கறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. அவன் உங்களுக்கு அப்பாவா இருக்கலாம், ஆனா அவன் எனக்கு
ஓட்டு ஃபுல்லா விஜய் மட்டும்தான். ஸ்டாலின் வந்தா அடி விடுவோம். அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்தா மண்டலே வெட்டி விழுவோம். சூடா சுண்டலு விஜய் தம்பி ஃபுல்லா மெண்டலு கொடூரமா கடவுளே
பூரா படம் எடுத்தமல்ல வெற்றி கொடி ஏத்து வீசும் நம்ம காத்து. அதுல இருந்து எங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் ஒண்ணுதான்.
ஒரு ஆஸ்பத்திரி வந்து ஒரு ஒழுங்கான ஆஸ்பத்திரி இல்ல, பிரசவம் பாக்குறதுக்கு ஆஸ்பத்திரி இல்ல.
ஸ்டாலின் அங்கிள், ஸ்டாலின் அங்கிள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்க அண்ணன் மட்டும் தான் சிஎம், யாருமே கிடையாது. சரிங்களா? நீ எதுக்கு குழியில தோண்டி போடுறீங்க? பயம் வந்துருச்சா உங்களுக்கு?
படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க.
உங்களுக்கு கேக்குதா? எங்களுக்கு பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்ல, அவர் அரசியல்ல ஜெயிச்சா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான்.
தளபதி விஜய் மட்டும்தான். குழந்தைகள் இருந்து, பெண் குழந்தைகள் இருந்து, முதியோர்கள் இருந்து, பசங்கள் இருந்து,
பச்சை பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார்.
இதுக்கு பேர் என்ன பாப்பா? என்னை பார்த்து பயப்படுறாங்க எல்லாருமே. நான் வந்து நின்னோன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான கட்சிகள் ஆடி போயிடுறாங்க. சிஎம் ஸ்பாட் சிஎம். ஏன்னா நாங்க பேசுற அரசியல் அதை போல மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டார்கள். இது இதுக்கு பேர் அரசியல். வண்டி வருது, அந்த வண்டி இவர் வந்துங்கிற பஸ்ல ட்ரையர்ல பாருங்க டமால்னு கீழே விழுறாங்க. என்ன ஏதுன்னு எட்டி பார்த்து கீழே விழுந்தவங்களை தூக்கி விடுறது கூட ஒரு நேரம் கிடையாது. டைட் பிஸி ஷெட்யூல், உலக பொருளாதாரத்தை தலையில சுமந்துன்னு போறாரு. அப்படிங்கும்போது இறங்கி எப்படிங்க பார்க்க முடியும் கீழே விழுந்தவங்க உயிரோடு இருக்கானா செத்துட்டானா சொல்லி? அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நான் தான் முதல்வர், நான் தான் முதலமைச்சர், தமிழ்நாட்டு மக்களை ஆட்சி செய்ய போற முதல்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய பனையூர் பாப்பா வாரிசு நடிகர் விஜய்க்கு சைக்கோ, அவருக்கு என்ன குவாலிட்டி இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு? நான் தான் அடுத்த சிஎம்னு சொல்ற அளவுக்கு உண்டான குவாலிட்டி. திமுக என்கின்ற ஒரே ஒரு கட்சியை திட்டுவதை மட்டுமே பிழைப்பாக கொள்கையாக கொண்டிருப்பவர் தான் பாருங்க விஜய். விஜய் கட்சியும் விஜய் கட்சிக்குள்ள இருக்கிறவங்களும் ஒண்ணும் கிடையாதுங்க. பொதுக்குழு கூட்டுறாங்க. அட அந்த கூட்டப்படுகின்ற பொதுக்குழுலையாவது இந்த கட்சியோட கொள்கை என்னன்னு அறிவிச்சாங்களா? கிடையாது. என்ன கொள்கை? ஏ நான் தெரியுமா, ஏ வாடா வந்து தொட்டுப்பாரா, தொட்டுப்பார் தொட்டுப்பார், டச்சு பண்ணிப்பார், கை வச்சுப்பார், நாங்க யாருன்னு காட்டுறோம். மீசகாரா மீடியான்னா நீ பெரிய ஆளா, எங்க தொடு, தைரியம் வந்தா தொடுறா பார்க்கலாம், தைரியம் வந்தா தொடுறா பார்க்கலாம்னு அங்கேயே சொல்லுவாரு. சொல்லிட்டு நான் ஒருமையில பேச மாட்டேன்.
அதுல ஒருத்தர் மீச வச்சிருக்கலாம் பேசிட்டு இருப்பார், சட்டையை பிடிச்சி ஒன்று அடிக்கிறேன், வெளியே வந்து தொட்டா பார்ப்போம்.
அராஜக அரசியல் எங்களுக்கு காட்ட தெரியாது, காட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல அராஜகமா பேசுவாரு.
வேண்டாம், எங்களுக்கு அந்த அரசியல் தெரியாது, ரவுடி அரசியல். ஆறு மாசம் இருங்கடா, யாரு ரவுடி, யாரு யார் அதிகாரம் பண்ணணும் தெரியும். கேவலமா பேசக்கூடிய அந்த மாதிரி ஒருமையில பேசக்கூடிய எங்களுக்கு தேவையில்லை. தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா.
நான் சின்ன பையன் தான் என்ன தொட்டுட்டேன், எங்க தைரியம் தான் என் அண்ணன் மேல கை வச்சு பார், டச்சு பண்ணி பார். ரெண்டு கோடி மாணவர்கள் முதல்வர் வீட்டுக்கு முன்னாடி வருவாங்க. எதுக்கு? ஜென்சி போராட்டத்தை உருவாக்குறதுக்கு தான். நேபாளத்துல உருவாக்குன மாதிரி இங்க உருவாக்கிடுவோம், பாக்குறியா நாங்க யாருன்னு காட்டுறோம்ட்டு. இதே மாதிரி தான் பாருங்க இந்த கட்சியோட தலைவன் பாப்பா உட்பட வாய்க்கு வந்ததை பேசுறதை மட்டுமே பாருங்க அந்த பொதுக்குழுல வச்சு ஓட்டினாங்க. சரி ஒத்திக்கங்க. அது என்ன, அது பவள விழா பாப்பாவை விமர்சனம் செய்து கொடுத்த அறிக்கையில மக்களுக்கு பிடித்த தலைவன், ஒட்டுமொத்தமான மக்கள் ஆதரிக்கும் கட்சி அப்படி இப்படின்னு உருட்டுறீங்களே, இந்த ஒட்டுமொத்தமான மக்கள் உங்களை ஃபாலோ பண்றாங்களா? ஏன்னா கேப்பையிலிருந்து நெய் வடிதுன்னு சொன்னா அதை கேட்கறதுக்கு உங்களை ஃபாலோ பண்ற கேன கூட்டம் வேணா இதை நம்பலாம். ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்கள் எப்படிங்க நம்புவாங்க? கரூர்ல கூட்டம் கூட்டுறீங்க இல்லைங்களா, அந்த கூட்டத்தையே நீங்க கூட்டிட்டு வந்த கூட்டம், செட்டப் பண்ணி கூட்டிட்டு வந்த கூட்டம்.
இது கரூர் மேற்கு மாவட்டம் செயலாளர் மதியண்ணன் தலைமையில எல்லாம் ஒருங்கிணைச்சு தன் தலைமையில எல்லாம் நடந்து எல்லாமே நடந்துட்டு இருக்கு. சிறப்பாக வரவேற்கணும்னு எல்லாம் பிளான் பண்ணிருக்கோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணிருக்கோம், சஸ்பென்ஸாக எல்லாமே நடக்கும். அதே மாதிரி இது வந்து கரூர் மேற்கு மாவட்ட தொண்டரணி சார்பாக இதை ரெடி பண்ணியிருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் முதலமைச்சர். அதை பிரதிபலிக்கிற மாதிரி தான் இது ரெடி பண்ணியிருக்கு. அதை தான் முன்னாடியே பண்ணியிருக்கோம். அதை விட அதிகமாக வரும். அதை விட எல்லாமே அதிகமாக எப்படி வரவேற்கணும்னு எல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு அது தனி தனி டீம் இருக்குது. மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார், பஸ்ஸில் வர மாட்டார். மக்கள் கூட்டத்தில் மிதந்து தான் வருவார். அந்த அளவுக்கு எல்லாம் க்ரௌடு இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ரெண்டு விழால எப்படி இருந்துச்சு க்ரௌடு, அதோட அதிகமாக தான் இங்கே இருக்கும்.
பாத்துக்கங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாக வருகிறேன்னு மாற்றத்தை கொடுக்க போறான்னு சொல்ற அந்த புது பாப்பா கட்சி கூட்டத்தை யார் அதிகமா சேர்க்கிறோம் அப்படின்ற ஒரு கொள்கையைத்தான் மூலதனமாக்கி கொண்டு உருண்டுனுங்கிறாங்க. கரூர்ல ஏற்கனவே ரெண்டு கட்சி கூட்டிய கூட்டத்தை காட்டிலும் எங்க கட்சி அதிகமான கூட்டத்தை கூட்டம். தளபதி கூட்டத்திலே மிதந்து வருவார், அதற்குண்டான வழி செட்டப்லாம் நாங்க சஸ்பென்ஸா பண்ணிட்டோம்னு சொல்லியே கூட்டப்பட்ட கூட்டங்க அது.
இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ரெண்டு விழால எப்படி இருந்துச்சு க்ரௌடு, அதோட அதிகமாக தான் இங்கே இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த ரெண்டு விழால எப்படி இருந்துச்சு க்ரௌடு, அதோட அதிகமாக தான் இங்கே இருக்கும்.
சரி, ரெண்டு கட்சிக்கும் போட்டியாக கூட்டத்தை கூட்டி உங்களுக்கு தான் மாஸ் அதிகமா இருக்குன்னு ஆர்ம்ஸ் பவரை காட்டி கூட்டினீங்க இல்லைங்களா? அப்ப எவ்வளவு கூட்டம் வரப்போகுதுன்னு தெரியும் இல்லைங்களா? தெரிந்த பிறகும் கூட டிவிகே கட்சியோட தொண்டர் படைகளை வைத்து எதற்காக வந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தாமல் அம்போன்னு விட்டுட்டீங்க? அட, இந்த அளவுக்கு உண்டான கூட்டத்தை கூட்ட போறோம்னு செட்டப் ஏற்கனவே பண்ணி வச்சிட்டீங்கன்னு தெரியும் போது அப்ப வரப்போற இவ்வளவு கூட்டத்திற்கு அடிப்படை வசதிகள், அது சாப்பாட்டுல இருந்து தண்ணீர்ல இருந்து எதுவுமே செய்யாம எதுக்காக தவிக்க விட்டீங்க? என்ன வருங்கால தமிழ்நாட்டை நான் தான் தலையை தூக்கி வச்சு தாங்க போற பெரிய அளவுக்கு உண்டான பில்டப் அந்த அறிக்கையில கொடுத்துருக்கீங்களே, வேமா சூசோ இல்லாம இந்த வேலையெல்லாம் ஏன்பா செய்யாம விட்டுட்டீங்கன்னு கேட்பாங்கல்ல பாப்பா பாப்பா. அப்ப இந்த இடத்துல விஜயை பார்ப்பதற்காக இவங்க செட்டப் பண்ணி ப்ரீ பிளான்டா செட்டப் பண்ணி கூட்டிய கூட்டத்துல இவ்வளவு உயிர்கள் பறிபோன அந்த இடத்துல முதல்வர் அவர்கள் பேசியதற்கும் விஜய் பேசியதற்கும் நடந்து கொண்ட அந்த நடத்தைக்கும் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது யாரு உண்மையிலேயே ரியல் பாப்பா? எல்லாத்த விட ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? அடுத்தவங்களை பார்த்து பவள விழா பாப்பான்னு சொல்ற இந்த பாப்பா பண்ண வேலை அங்க பாருங்க. சில்ட்ரன்ஸ் டேக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு நேற்றைய தினம். அந்த வாழ்த்துக்களை கூட காலையில சொல்லாம காலையில அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எழுப்புடான்னு சொன்னா சரி பண்ணி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எழுப்புறீங்களா? காலையில எந்திரிச்சு சொல்ல வேண்டிய மழலையர் தினம் வாழ்த்துக்களை சாயங்காலம் அஞ்சு மணிக்காடா சொல்ற மாதிரி அலாரம் வச்சு என்ன எழுப்புவீங்க? எனக்கு தான் போதை தெரியல, நீங்க கூடவா தெளிவு இல்லாம வந்துட்டீங்க. வருங்கால முதல்வர் அடுத்தவங்களை பார்த்து பாப்பான்னு சொல்ற பாரதியாரோட அப்டேட் வெர்ஷன் பாட்டை எழுதி பாடுற பாப்பா, காலையில எந்திரிச்சு குழந்தைகளுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டிய பாப்பா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு சொல்லுதுன்னா இந்த பாப்பா எப்பேற்பட்ட பாப்பான்னு நீங்களே பாத்துக்கோங்கப்பா. அப்படிலாம் கிடையாதுங்க, நான் நேர்மையானவங்க, என்ன பார்த்து இதை போலாம் சொல்றீங்களேங்க அப்படின்னு நேர்மை அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் ஒருவேளை தெரிந்திருந்தால் கூட கரூர் சம்பவம் என்னால் தான் நடந்தது, நான் தான் அதுக்கு முழு பொறுப்பு. என் கட்சி கூட்டம், நான் கூட்டிய கூட்டம், நான் கூட்டிய என்னுடைய கட்சி கூட்டத்தை இவ்வளவு உயிர்கள் பறி போயிருக்கா, அதற்கு முதல் காரணம் நான் தான். அப்புறம் விசாரணை பண்ணி இதற்கு பின்னணியில் என்ன இருக்குன்றதை நம்ம பார்த்துப்போம். ஆனால் அதற்கு முழு காரணம் நான் தான். நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், எல்லாத்துக்கும் முழு பொறுப்பு நான் தான். என்ன செய்ய வேண்டுமோ கிட்ட இருந்து முன்னாடி நான் செய்யறேன்ற ஒரு பொறுப்பை ஒருவேளை பொறுப்பா பொறுப்பா எடுத்திருந்தா இவரை ஏதாவது ஓரளவுக்காவது மனுஷனா இல்லைனாலும் ஏதோ ஒரு ஜென்மத்தை சேர்ந்த வகைன்னு ஏத்துனுக்கலாம். ஆனா அவர் அப்படி பண்ணாரா? இத்தினூண்டு கால் இன்ச்சு பொறுப்பாது இன்றைக்கு வரைக்கும் ஏத்துனுக்காரா? இல்லவே இல்லை. அந்த பழியையும் தூக்கி திமுக மேலையும் அடுத்தவங்க மேலையும் போட்டு சுத்தி நிக்கிற. இதற்கு பெயரு என்னன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது நமக்கு கிடைக்கிற ஒரு தெளிவான கிளியர் பிக்சர் என்னவென்றால், கரூர் சம்பவம் நடந்த பிறகு விஜய் பனையூர் பாப்பா வாரிசு நடிகரோட மூளை பாருங்க பரண்டு போச்சு. அந்த பிரண்ட காரணத்தினால் என்ன செய்வதென்று தெரியாமல் குழம்பி போய் வாய்க்கு வந்ததை பேசி நிற்காரு. இப்படியே போற பட்சத்துல கடைசியாக இவருடைய பாதை எங்க போய் முடியும்? இந்த வீடியோட தலைப்பு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் பனையூர் பாப்பா. எந்த மருத்துவமனை? எங்கே செல்லும் இந்த பாதை, யாரோ யாரோ அறிவாரோ, நேரத்திலே நான் ஊர் செல்ல வேண்டும். கண்டிப்பா இதே மாதிரி தான் போய் முடிய போகுது பாருங்க அந்த பனையூர் பாப்பா பண்ணையாரோட கதை. நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர், நான் தான் முதல்வர், கடைசி வரைக்கும் நான் தான் முதல்வர், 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 முதல்வர் கனவு கண்டு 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 கடைசியில போய் முடிய போற பாதை இங்க தான் போய் முடிய போகுது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு அப்படிலாம் கிடையாதுங்க, எங்களுக்கு மாற்று கருத்து இருக்குங்க, அவர் போய் சேர வேண்டிய பாதை வேற ஒரு பாதை இருக்குன்னு அப்படின்னு அவர் போய் எந்த பாதையில சேருவார் அப்படின்ற ஒரு பாதை உங்களுக்கு பாதையில தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா உங்க கருத்துக்களாக அதை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.